வணக்கம், நான் பிராபிய ரூபிணி பேசுகிறேன். இந்த பகுதியில் நம்ம அபிராமி அந்தாதியினுடைய பாடல்களும் அதனுடைய விளக்கங்களும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய பாடல் அறுபத்தி மூன்று. இந்த பாடலை தினமும் நாம் பாராயணம் செய்வதன் மூலமாக அறிவு தெளிவோடு இருக்க உதவும். தேரும்படி சில ஏதுவும் காட்டி முன் சொல்கதிக்கு கூறும் பொருள் குன்றிற் கொட்டும் தறி குறிக்கும் சமயம் ஆறும் தலைவி இவளாயிருப்பது அறிந்திருந்தும் வெறும் சமயம் உண்டு என்று கொண்டாடிய வீணருக்கே. இந்த பாடலுக்கான விளக்கமாவது, பெரியோர்களால் எடுத்து ஓதப்படும் ஆறு சமயங்களுக்கும் தெய்வம் அபிராமியாகிய இவளாக இருப்பதை அறிந்திருந்தாலும் இவளையன்றி வேறு தெய்வத்தை கூறும் சமயமும் உண்டு என்று அதனை பாராட்டிய வீணர்களுக்கு அவர்கள் உண்மை தெளியும்படி உணர்த்துபவளும் அவளே. இவர்களது செயல் ஒரு பெரிய மலையை தடி கொண்டு தகர்க்க முயல்பவர்களை ஒத்தது. மேலும் இது போன்ற அபிராமி அந்தாதி பாடல்களின் விளக்கங்களை தெரிந்து கொள்ள என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.